கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். பிப்ரவரி பதினேழாம் தேதி திங்கள்கிழமை, பொதுக்காலம் ஆறாம் வாரம். புனித கன்னி மரியாவின் ஊழியர் துறவு அவையை நிறுவிய புனிதர் எழுவர் நினைவு. மறையுரை சிந்தனை. இயேசுவை நம்பாத பரிசேயர் கூட்டம் அவர் உண்மையாகவே இறைவனின் மகன்தான் என்பதற்காக அடையாளம் ஒன்றை கேட்கின்றனர். இன்றைய கால சூழ்நிலையில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது நாம் இறைவனிடம் வேண்டுகின்ற மன்றாட்டுகளாக இருக்கட்டும், அனைத்திற்கும் பரிசேயர்களைப் போல நாமும் அடையாளங்களை கேட்கின்றோம், எதிர்பார்க்கவும் செய்கின்றோம். ஆகவே இந்நிலையிலிருந்து மாறி இறைவனின் மீது முழு நம்பிக்கை கொண்டு வாழப் போகின்றோமா? சிந்திப்போம். நம் வாழ்வில் இறைவனை நம்பி அன்பு செய்து வாழ முன்வருவோம்.